வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், 30ஆம் தேதி இந்த ஒரு 4 நாள் அண்ணாமலை வந்தனி அதிரடி ஆட்டம். இந்த ஊழலுக்கானது, அந்த அதானி ஊழல் அதெல்லாம் அங்கே போயிருக்கு. அமெரிக்கா அந்த கோர்ட்லேயே அந்த லிஸ்ட்டெல்லாம் இருக்கும், கேட்டிருப்பாங்க. அதில் திமுக இருக்கும். அது எல்லாம் எல்லாமே அந்த லிஸ்ட்டு கேட்கும்போது இருந்ததுன்னா, இவங்க அப்படி வந்து என்னன்னு சொல்ல வேண்டியது தானே. இவர் வந்து பத்திரிகையாளர் ராமதாஸ் சம்மந்தமாக கேட்கும்போது ஒரு வேலை இல்லைன்னு சொல்லி இப்போ பாமக ஒரே போராட்டமாகி போச்சு தமிழகம் முழுக்க. இங்கே அண்ணாமலை வந்தப்புறம் என்ன கதியாகும்னு தெரியாது. இந்த லட்சணத்தில் அவங்க வந்து உடம்பு முடியலன்னு நம்ம ஏற்கனவே கூப்பிட்ட மாதிரி அடுத்த வருஷம் கடைசிக்குள்ளே எலெக்ஷன் வைக்க முடியுமா தெரியாது. ஏன்னா சூழ்நிலை இருந்தால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. 26 தான். என்ன இவங்க நினச்சிருக்காங்க இந்த கூட்டணி அப்படியே இருக்கும்ன்ட்டு. இப்போவே அதில் புகைச்சல் இருக்குது. கட்சிக்குள்ளேயும் சீனியர் ஜூனியர் புகைச்சல் இருக்குது. கனிமொழி இந்த ஃபேக்டர் பூரா இருக்குது. என்ன ஃபேக்டர்ஸ் பூரா இருக்குது. இதெல்லாம் இருக்கிறது போக அவங்க அப்படியே கூட்டணி அதே பழைய 6 தொகுதிக்கு இந்த பிஸ்கோத் மாதிரி தொகுதி கொடுத்தெல்லாம் வாங்குவாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது இவங்க நினச்சிட்ருக்காங்க இருப்பாங்க அப்படின்ட்டு. இதுக்கடையில் ஆட்சியில் பங்குன்னெலாம் வேறு சொல்கிறாங்க, அதிகாரத்தை பங்குன்னு சொல்கிறாங்க. குரல்லாம் வர ஆரம்பிக்குது, காங்கிரஸ்லேருந்தும் வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நிறையா போகும்போது அவங்க திருமாவளவன் சொல்கிறாப்படி, ஏன் கம்யூனிஸ்ட்டு ஒன்றுமே பெரிய லெவலில் இல்லாத கம்யூனிஸ்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு இது சம்மந்தமாக ஏடிஎம்கேல ஏதோ 200 100 கோடி அந்த சீனிவாசன் அவர் ஏதோ உளர்னார் எம்எல்ஏ கேட்குறாங்க கூட்டணி. அதுக்கு உதயநிதி சொல்கிறாரு, இது மாதிரி கேட்குறாங்க சொன்னீங்கன்னு. கொள்கை கூட்டணி என்ன பெரிய கொள்கை கூட்டணி, கம்யூனிஸ்ட்லாம் இருந்தால் 15 கோடி கொடுத்தாங்கன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே திமுக வந்தது, கம்யூனிஸ்ட்டுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு. அப்போ 15 கோடி ரூபாய்க்கு உங்களிடம் விற்றுட்டாங்களா கம்யூனிஸ்ட்டு அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? ஒன்றுக்கு ஒன்று ஒன்றும் இல்லை, சும்மா இதைத்தான் கோர்ட்டே சொல்லியிருந்தாங்க. நீங்கள் மக்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்கிறதில்ல, ஒன்றும் கிடையாது, வெத்து ஆச்சு, வெத்து வெட்டு ஒருத்தர் ஒருத்தர் இந்த 2 திராவிடம் குறை சொல்லிட்டு திரியிறீங்க. 50 வருஷமாக அதான் நடக்குது. சரி, இது என்னென்னா 2 பேரும் வேண்டாம் மாற்றினா தான் என்ன பண்ணானே 50 வருஷமான்னு தெரியும். அந்த மாற்றம் வரும். அந்த மாற்றம் ஒன்லி ஒன் அண்ணாமலை என்ன டெல்லியில் போகிற மோடி தான் வந்துட்டு இருக்க இன்னும் மோடி. அப்போ இங்கே வந்து கடன் இருக்குது, 10 லட்சம் கோடி கடன். அது இந்த மாதிரி அண்ணாமலை தலைமையில் வந்தால் தான் ஏதாவது கொஞ்சமாவது ஊழல் இல்லாமல் இது பூரா ஒரு நகர்த்தி கொண்டு போக முடியும் தமிழகத்தை. இல்லாட்டி அதல பாதாளத்தில் போயிடுன்றது நமக்கு நல்லா தெரியுது இதில். அப்புறம் கௌதம் அதானிக்கு என்ன உறவு அப்படின்னு உழைக்கும் அடித்தட்டு மக்களுக்கு ஆட்சியா? ஒன்றுமே இல்லை. தொழில் துவங்க அதானி வந்திருந்தால் தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை போட்டி போட்டு இருக்கிறதா சொல்லி முதல்வரும் அமைச்சரும் அதை பட்டவரும் பப்ளிசிட்டி பண்ணியிருப்பாங்க.
ரகசியமாக போன வருஷம் சந்தித்தாங்க மாப்பிள்ளை ஸ்டாலினும், அப்படி தானே வருது. பெரிய டீலிங் நடந்திருக்குன்னு டவுட்டே இல்லைன்னு சீமானு கூட சொல்கிறாரு. இப்போ அந்த இவர் போய் ஃபாரின் டீல் போகிறவர் இந்த அதானி வச்சு இங்கே வச்சு எல்லாருக்கும் அவர் சொன்னார் இல்லையா, எத்தனையோ லட்சம் வேலைவாய்ப்பு தரேன் தந்திருக்கலாம்ல. அதை விட்டுட்டு ஃபாரின் போய்ட்டு வெள்ளை அறிக்கையும் கொடுக்கல அண்ணாமலை கேட்டு, அதுலேயும் என்ன நடந்தது வேலைவாய்ப்பு தெரியல. ஒரு பக்கம் இந்த மாதிரி அதானிகிட்ட இந்த மாதிரி சீக்ரெட் டீலிங் என்ன, அவங்க நேற்றுக்கு வந்திருந்தால் எல்லாம் வந்திருக்கு வேலை வாய்ப்பு அப்படி சொல்லியிருப்பாங்க. அதை எதுவுமே சொல்லி மாற வேலை இல்லைன்னு சொல்கிறாரு பாமக ராமதாஸ் ஒரு சீனியர் தலைவரை. ஸோ இதுதான் சம்மிக்கு இதுலேருந்து. ஸோ எல்லாம் பையனும் மருமகனும் சம்பாதிச்சாரு, வேறு யாரும் இங்கே ஒன்றும் பண்ணக்கூடாது. அதாவது அதான் யாரோ கூட கேட்டாங்க, இது என்ன இந்த ஆட்சியா சர்வாதிகார ஆட்சியா, மக்களால் வந்தவர் அவர் முதல்வர்ன்ற பொறுப்பில் பதில் சொல்லணும் அப்படிங்கிறது அதான் ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் தஞ்சாவூரில் மழை வரும்போது மட்டும்தான் தெரியும் நிவாரணம் வந்து சென்ட்ரல் கொடுக்கணும்னு கூவுவாங்க. இப்போ கூட அண்ணாமலை 40,000 ரூபாய் நிவாரணம் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தூர் வாரல ஒன்றும் பண்ணல. என்ன விவசாயியை பற்றி கவலை இல்லை. இப்போ கேட்டால் டெல்டாக்காரன்பார். அது விளைவு மறுபடியும் தொடர்கதை ஆகிட்டே இருக்குது மழை வெள்ளத்தால் டெல்டா. ஸோ 2000 ஏக்கர் அளவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. வருஷம் வருஷம் அது கதை தொடர்கதை தான். சிலை வைக்கிறேன் வேணாம் சிலை, கர்நாடகா இது மெத்த அரசியல் தான் போயிருக்கு, இதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்றது குறிப்பிட்டு. இப்போ நல்லா கவனிச்சிருப்பீங்க, இந்த அதிமுக திமுக வந்து இப்போ தான் மெல்ல அண்ணாமலை இல்லாதப்போ அந்த எடப்பாடி அப்படியே லேசாக எந்திரிக்கிறாரு. இந்த விஜய் வந்து ரெண்டு பேருக்கும் பயம் என்னென்னு ஒரு பக்கம். ஆனால் இவங்க என்னென்னா யாரும் வரக்கூடாது ரெண்டு பேரும் நினைப்பாங்க. இதெல்லாம் ஒரு 4 நாள் தான், இத்தனை நாள் பேசியாச்சு. அதுக்கப்புறம் பழைய ஃபார்முக்கு அண்ணாமலை கொண்டு வந்து மறுபடியும் பாஜக திமுகவை அடிப்பாங்க. ஏதாவது டச் பண்ணால் ஏடிஎம்கே இது பண்ணுவாங்க இல்லையா, திமுகவை வெளுத்து வாங்க ஆரம்பிப்பார். 2-3 கான்ஃபரன்ஸ் இருக்குது கோயம்புத்தூரில். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஜனவரிலேருந்து கிராமத்தை நோக்கி போகிறது அதெல்லாம் கொண்டுருவார். அப்போதுக்கப்போ அந்த லஞ்ச ஊழலாம் வந்து அதெல்லாம் உடனே கையில் எடுத்துருவார். அவருக்கு அந்த ரிப்போர்ட்டே கைக்கு வந்துடும். ஸோ மறுபடியும் காலம் மாறிடும் அண்ணாமலை வந்தப்புறம். மற்றதெல்லாம் அப்படியே பின்னாடி போயிடும். அதை நீ வந்து ஒரு ஒரு வந்துட்டு ஒரு அதுக்கப்புறம் ஒரு 1 வீக்லேயே தெரிய ஆரம்பிக்கும். ஆமாம், அப்போ அந்த இவங்க வந்து இதுக்கப்புறம் இந்த கேப்பில் எதுவுமே பிஜேபி பண்ண முடியல, பண்ண தெரியலையே. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சீட்டு 2 சீட்டு திராவிட கட்சியில் அது வேண்டாங்கிறார் அண்ணாமலை. அது கன்வெர்ட்டே ஆகாது ஏடிஎம்கேட சேர்ந்தால். இப்படி தான் போய் ஆகணும். இப்படி போனாக்க டபுளாக மாறும் ஓட்டம். இந்துக்கள் கன்சல்டேட் ஆகும்னு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காத பார்த்தீங்கன்னா தெரியும். நன்றி, ஜெயந்த்.